Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடித்தல் புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரை கொல்லும். Consumption of alcohol is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு கேடு. Be safe, don't drink and drive. பாதுகாப்பாக இருப்பீர், மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
வண்டி நிப்பாட்டு மாம்சு, வண்டி நிப்பாட்டுங்க மாம்சு. ஐயோ, வண்டி நிப்பாட்டுங்க, வண்டி நிப்பாட்டுங்க, நிப்பாட்ட மாட்டீங்களா?
நிப்பாட்டுறேன்டா, நிப்பாட்டுறேன்டா, நிப்பாட்டுறேன்டா. எதுக்குடா, எதுக்குடா நிப்பாட்ட சொல்ற? அமைதியா இருடா, பதட்டப்படாதடா. கையில ரொம்ப நேரமா பேப்பர் வச்சிருக்காது, என்னடா?
மாம்சு, ரூபா, ரூபா.
அது ரூபா இல்லடா, பேப்பர்டா. அது பிடிடா.
இதை பிடிக்க மாம்சு. மாம்சு, மீண்டும் மீண்டுமா?
யார்ரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன். யார்ரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன்.
சுதன், வாடா, சர்ச் போயிட்டு வரலாம்.
வார வாரம் உங்க தொல்லையே தாங்க முடியல. வாங்க கிளம்புவோம். ஏக்கா, ரோஸ் பூங்கா வர போயிட்டு வருமா?
ஆ, ஓகே, வா போயிட்டு வரலாம்.
ஒரே மாயமா இருக்குடா.
மாம்சு, இந்த மோதிரத்தெல்லாம் நீங்களும் பாக்கி பண்ணிட்டீங்களோ?
ஆமாடா, அந்த மோதிரத்தை முத்துக்குமார்ட்ட வாங்கிட்டு வரும்போது நான் என்ன பாடுபட்டேன் உனக்கு தெரியுமாடா?
என்னதான் நடந்துச்சு?
மோதிரத்தை நீங்கள் ஒரு நாள் வச்சிருங்க.
சரி. ஐயோ, ஒரே தலை சுத்துதே, ஒரே கலக்கமா இருக்கு. ஐயோ, ஒரே உடம்பு வலிக்க, வண்டியை ஓரமா நிறுத்துவோம். ஐயா, என்னால் ஏற முடியலையே, என்னை காப்பாத்துங்க. ஐயோ, என்னால் முடியலையே, ஐயோ, என்னை காப்பாத்துங்க. ஐயோ, அம்மா.
மாமா எந்திரிங்க மாமா, உங்களுக்கு என்னாச்சு மாமா? எந்திரிங்க.
நான் எங்க இருக்கேன்? என் செல்லு முதல்ல எல்லாமே இருக்காடா. நான் எங்க இருக்கேன்? என்னடா தம்பி,
இங்க எதுக்கு மாமா படுத்து கிடந்தீங்க?
நான் இங்க எப்படி வந்தேனே எனக்கே தெரியலடா. தம்பி கை பிடிச்சி தூக்குடா.
மெதுவா இருந்தீங்க, மெதுவா இருந்தீங்க.
எப்பா ஏம்மா, ரொம்ப நன்றிடா.
மாமா பார்த்து வண்டியில போங்க.
சரிடா.
மாமா ஒரு நிமிஷம், எங்க அப்பாவுக்கு ஒரு ஃபோன் பண்ணிட்டு தரேன்.
என்னடா? இந்தாடா. டேய் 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 நில்லுடா நில்லுடா நில்லுடா. என்ன நடக்குனே தெரில, ஒரே குழப்பமாவே இருக்கு. இவன் என்னன்னா செல்லை கொண்டு ஓடுறான். நமக்கு தேவை செல்லு தாண்டா முக்கியம். இவனை போய் பிடிப்பண்டா. டேய் டேய் நில்லுடா நில்லுடா. டேய் தம்பி, டேய் தம்பி நில்லுடா நில்லுடா. டேய் செல்ல குடுடா. டேய் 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 செல்ல குடுடா. டேய் தம்பி செல்ல குடுடா. டேய் ஒழுங்கா செல்லத்தாடா.
கிட்ட வந்தீங்க, இந்த செல்லை நான் தண்ணிக்குள்ள போடுவேன்.
உனக்கு என்னடா வேணும்?
உன் கையில இருக்கிற மோதிரம்.
சின்ன பையல. ஐயோ அம்மா,
யோ, யாருடா சின்ன பையன்? செஞ்சிடுவேன்.
நான் எங்க இருக்கேனே தெரியலையே. சின்ன பையில வர காணுமே. செல்லு வர இங்கே தான் இருக்கு. சரி, அந்த செல்லு எடுத்து நம்ம அந்த பையனை போய் தேடுவோம். எங்க இருக்கான்னு தெரியலையே. சரி அங்கிட்டாம போவோம். இங்கிட்டு போயிருப்பானோ? அங்கிட்டு போய் பார்ப்போம் எங்கே போயிருக்கான்னு சொல்லி. பையனையும் காணுமே, எங்கே போயிருக்கானே தெரியலையே. ஐயோ எங்கே போயிருக்கானே தெரியலையே. நம்ம எங்கே வந்திருக்கோம்னே தெரியலையே. அந்த பையலை வேற காணுமே. ஐயோ டே கார்த்தி, டே கார்த்தி, டே கார்த்தி, டே கார்த்தி கொஞ்சம் திரும்புடா.
யாரு கார்த்தி?
டேய் நீதான்டா கார்த்தி.
நான் இல்ல, நான் இல்ல, ஐயோ நான் இல்ல.
டேய் நீதான்டா. டேய் நீதான்டா. டேய் விளையாடாதடா. டேய் நில்டா. டேய் நில்டா. டேய் கார்த்தி வேண்டடா வேண்டடா, என்னை விட்டுடா. டேய் என்னை விட்டுடா. டேய் என்னை விட்டுடா.
எங்கேயா ஓடுறீங்க?
டேய் என்னை விட்டுடா.
அங்கேயே நான் தான் இருப்பேன்.
டேய் இங்கேயும் வந்துட்டியா? டேய் வேண்டாடா.
ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது.
டேய் வேண்டாடா.
உன்னை கொல்லாம விட மாட்டேயா?
ஐயோ கார்த்தி, என்னை ஏன்டா கொல்ல பாக்குற? கார்த்தி என்னை விட்டுடா. கார்த்தி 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 என்னை விட்டுடா. கார்த்தி கார்த்தி என்னை விட்டுடா. கார்த்தி என்னை விட்டுடா. கார்த்தி என்னை விட்டுடா. நான் எங்கடா இருக்கேன்? எல்லாம் கனவா இருக்குமோ? எல்லாம் அந்த மோதிரத்தால தான் மாயமா இருக்கு போல. தேடிட்டு இருப்பானே. இந்த இடத்த விட்டு கிளம்பிரும்.
அந்த மோதிரத்தை கூட காட்ட முடியாமல் வந்தேன். நீயும் பதட்டத்தோடு இருந்த, நானும் பதட்டத்தோடு இருந்தேன். அங்கே என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல. நீ மோதிரத்தை கழட்டி கேட்ட, கையில் கொடுத்துட்டேன். நீ தூக்கி தூர வச்சுட்ட. நீ உடனே கிளம்ப சொன்னா இந்த இடத்த விட்டு நம்ம ரெண்டும் கிளம்பிட்டோம். இதான்டா நடந்துச்சு.
என்ன பண்ணலாம்?
இடத்த விட்டு காலி பண்ணுவோம். வண்டி எடு.
சரி போ வாங்க.
ஏய் காதி நிப்பாட்டா. முதுமனை ஃபோன் அடிக்காருடா.
ஐயோ போச்சே.
ஹலோ முதுமனை, என்ன இந்த பீச் ரோட்டில் நிற்கணே?
அம்சு எங்கே இருக்கிய? அம்சு அர்ஜென்ட்டாக அந்த மோதிரம் தேவை இருக்குது, எடுத்து நம்ம வீட்டுக்கிட்ட வாங்களேன்.
இருங்கண்ணே, இப்போ ஒரு அரை மணி நேரத்தில் வரேண்ணா.
சரி அம்சு வச்சுருங்க.
ஓகேண்ணா. டேய் முத்துக்குமார், மோதிரம் கேட்காடா, என்னடா பண்ண?
போட்ட இடத்துல போய் தேடும் வாங்க.
டேய் அங்கே போய் தேடினாப்புல என்ன கிடைக்கவே போகுதுடா.
சரி சரி உட்காருங்க.
டேய் பார்த்து போடா, பார்த்து போடா. டேய் பார்த்து போடா. டேய் பார்த்து போடா.
நீங்கள் லாண்டுட்டு நான் போய் ஃபோன் பேசிட்டு வரேன்.
சரிக்கா. மோதிரம் கிடக்குற மாதிரி இருக்கே, இது யார் மோதிரமா இருக்கும்? சரி ரைட்டு, நம்ம போட்டுக்கோ. இந்த மோதிரம் செம்மையா இருக்கே. இந்த மோதிரத்தை ஸ்கூலுக்கு போட்டு போய் பையன்கிட்ட எல்லாத்தையும் மாஸ்க் கட்டிட வேண்டியதான். என்னடா ஒரு மாதிரி தலை சுத்துற மாதிரி இருக்கே. ஆ ஆ ஐயோ அம்மா.
ஒரு நிமிஷம் இருங்க, உங்களுக்கு கால் பண்ணுறேன். தம்பி தம்பி என்னாச்சுடா? எந்திரிடா, உனக்கு என்னாச்சு? என்னாச்சு? எந்திரி.
என்னாச்சுமா தம்பிக்கு?
என்னாச்சு தெரில, மயங்கி இருக்கான்.
எந்திரி தம்பி, எந்திரிடா. இந்த தண்ணியை கொடு. தம்பி எந்திரி, தம்பி எந்திரி, தம்பிக்கு ஒன்றும் இல்லை, எந்திரி எந்திரி.
ஆ, நான் எங்க இருக்கேன்?
எந்திரிச்சிட்டான்.
தேங்க்ஸ்க்கா.
எனக்கு என்னாச்சு?
சரி பார்த்து வீட்டுக்கு கூட்டு போமா, வா நம்ம
என்னாச்சுடா?
ஒன்றும்
போகலாம்.
எந்தி வா, வீட்டுக்கு போகலாம்.
முடியலையே. ஆ வலிக்கே.
எந்தி எந்தி, உனக்கு ஒன்றும் இல்லை.
ஆ ரொம்ப தலை வலிக்கே. ஆ
என்னாச்சுடா உனக்கு?
வாக்கா, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. நம்ம வீடு பேர் வாக்கா.
சரி வா, வீட்டுக்கு போகலாம். பிடிச்சிக்கோ.
ஓகேக்கா.
ஹலோ மேடம், வண்டி நிப்பாட்டுங்க, வண்டி நிப்பாட்டுங்க. சொன்ன புரியுதா உங்களுக்கு? நிறுத்துங்கன்னு சொல்றேனே. மாம்சே வண்டி முன்னாடி நிறுத்துங்க. வண்டி நிப்பாட்ட சொன்னா நிப்பாட்ட தெரியாதா உனக்கு?
யார் நீங்கள்? எதுக்கு எங்களை நிப்பாட்டுறீங்க? போலீஸா?
எதுக்கு நீங்க எங்களை மறைச்சு நிக்கீங்க?
ஏன் போலீஸா இருந்தா நிப்பாட்டுங்களோ? இறங்கு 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 இறங்கு.
எதுக்கு எதுக்கு எதுக்கு?
மாம்சே வாங்க.
என்னடா சின்ன பிள்ளைத்தனமா இருக்கே. பின்னாடி போ, வண்டி நிப்பாட்டு, ஸ்டாண்டை போடு. நீ முத இறங்கல, இறங்கல முத.
முடியாதே.
அக்கா பயமா இருக்குக்கா.
கார்த்தி சாய் எடுத்துட்டு வா.
சாவி எடுத்துட்டு மாம்சு, இது வாரேன்.
மொட்டாக்கால் போடு, மொட்டாக்கால் போடு, நீ போடு.
எதுக்கு சொல்றீங்க?
உன்கிட்ட ஒரு மோதிரம் இருக்கு, தா.
என்கிட்ட ஒண்ணுமே இல்லையே.
தம்பி ஓடாதடா, நில்லுடா நில்லுடா.
டேய் பிடா, டேய் பிடிடா, டேய் பிடா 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 பிடா.
இருக்க மாம்சு, இருக்க மாம்சு, இருக்க மாம்சு, இருக்க மாம்சு, இருக்க மாம்சு, இருக்க மாம்சு, இருக்க மாம்சு.
டேய் அவனை பிடிடா, அவனை பிடிடா, சின்ன பையல பிடிடா, பிடிடா அவனை பிடில.
வாரேன் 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 வாரேன். பிடிக்க பிடிக்க பிடிக்க.
ஐயோ அம்மா. ஆ ஆ
எனக்குல மாம்சு.
டேய் கார்த்தி, அந்த சின்ன பையல தூக்கிட்டு வாடா.
டேய் தம்பி நில்லுடா, ஓடாத.
வேண்டாம், கிட்ட வராத, கிட்ட வராத, போடா,
ஐயோ அம்மா மாம்சே, கண்ணில் மண்ணை தூக்கிட்டு ஓட்டேன்யா.
தப்பிச்சு ஓடிடுவோம்.
வாங்க. ஆ கண் எடுத்தே, கண் எடுத்தே மாமா, கண் இருக்கு மாமா.
டேய் கார்த்தி என்னாச்சுடா? டேய் கார்த்தி என்னாச்சுடா? டேய் கார்த்தி என்னாச்சுடா?
ஆ முடியல. ஆ ஆ
அங்கே ஒரு பதறது, அங்கே நுழைஞ்சுப்போம். அவங்க பார்க்கல,
டேய் கார்த்தி என்னடா? அவன் எங்கடா போயிருப்பான்?
தெரியல மாம்சு, நேரா போய் பார்ப்போம்.
வாடா, அந்த சின்ன பையல போய் பிடிப்போம். டேய் இங்கிட்ட ஒரு பாதை இருக்குடா, அவன் அங்கதான்டா போயிருப்பான்.
ஒரே காடா இருக்கு, போக வாய்ப்பு இல்லை.
அப்ப எங்கடா போயிருப்பான்?
நேரா போயிருப்பான்.
வாடா போவோம்.
அவங்க அங்கிட்டு போயிட்டாங்க, நம்ம இங்கிட்டு போவோம். ஏக்கா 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 திரும்புக்கா.
இங்க வராதடா, இங்க வராத,
என்னாச்சுக்கா? ஐயோ இங்கே வந்துட்டாங்களா?
இங்க நிக்காதடா, ஓடிரு ஓடிரு.
அக்கா ஆ ஐயோ அம்மா, என்னதான் நடக்குன்னு ஒன்றும் புரியலையே அம்மா. ஆ அக்கா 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 அக்கா, நான் எங்க இருக்கேன்? எல்லாம் கனவோ? எல்லாம் இந்த மோதிரத்தால இருக்குமோ? சரி கழட்டி வச்சிருவோம். அக்கா இங்க வாக்கா,
இருடா வரேன். என்னாச்சுடா உனக்கு?
எனக்கு ஒரு மாதிரி இருக்குக்கா. வாக்கா நம்ம வீட்டுக்கு போவோம். வாக்கா வாக்கா,
ஓடாதடா, நில்லுடா நில்லுடா. நீ சொல்றேன்னு தானே வந்தோம், இப்போ உடனே போகணுன்ற.
வீட்டுக்கு போக்கா.
ஒரு ஃபோனை கூட ஒழுங்கா பேச விட மாட்டேக்கு.
அமைதியா இருங்கயா, ஒழுங்கா போயிட்டு தானே இருக்கேன். யோ இருங்கயா, வண்டி நிப்பாட்டி விடுறேன், அதுக்குள்ளே இறங்குறீங்க.
என் அவசரம் தெரியாம விளையாண்டுட்டு இருக்கடா.
யோ இருங்க இருங்கயா, நானும் வரேன். மாம்சு, மோதிரத்து இங்கே தான் போட்ட மாதிரி ஞாபகம் இருக்கு. நீங்கள் அங்கே தேடுங்க, நான் இங்கே தேடுறேன்.
சரி தேடு. டேய் என்ன தேடுறியா?
ஆ தேடுறேன் தேடுறேன் தேடுறேன், தேடிக்கொண்டே இருக்கிறேன், தேடுறேன் தேடுறேன், தேடி கிடைக்கவில்லையே.
டேய் இந்த மோதிரமாடா?
யோ இந்த மோதிரம் இல்லையா, அது மாய மோதிரையா. போங்கய்யா, போய் தேடுங்கய்யா.
டேய் நீ தேடுற மாதிரி தெரியலடா, சும்மா நின்றுட்டு இருக்க மாதிரியே தெரியுடா. நீ தான்டா மோதிரத்தை எடுத்திருப்ப.
ஐயோ மாம்சே, மோதிரம் சத்தியமாக என்கிட்ட இல்லை.
டேய் நீ தான்டா எடுத்திருப்ப.
மாம்சே செக் பண்ணுறதுல வச்சுருங்க, இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. நான் வீட்டை பார்த்து கிளம்புறேன்.
டேய் நில்லுடா.
சும்மா சும்மா.
டேய் வண்டி விட்டு இறங்குடே. வண்டியே ஏன் வண்டி.
மாம்சு ஆ பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம். மாம்சு இந்த ஏரியா விட்டு போகிறீங்களே, போங்க போங்க, பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்.
டேய் ஏறுடா.
அந்த பயம் இருக்கட்டும்.
மோதிரம் கிடைக்குதா கிடைக்க போதானே தெரில.
சரி போங்க போங்க போங்க, பார்த்துக்கலாம். யோ மாம்சு, வண்டி இங்கே சம்மந்தம் இல்லாமல் நிப்பாட்டுறீங்க. நம்ம ஏரியா போவாங்கய்யா, வண்டி எடுங்கய்யா.
டேய் இருடா இருடா, ஒரு மாதிரியா வருதுடா.
அதில் வச்சுக்கிட்டு மோதிரம் கூட தேட முடியாதுயா.
இந்நேரம் இந்த மோதிரம் யார் கையில இருக்குதே தெரிலடா.
ஆ ரெடி தான் வரவா அண்ணன்.